Hi friends, welcome to Wings of Women. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வேணான்னு குப்பையில் தூக்கி போடக்கூடிய ஒரு பொருளை வச்சு நம்ம கிச்சனில் இருக்கக்கூடிய அழுக்கான பொருட்களை பத்தே நிமிஷத்தில் எப்படி பல பலன் மாற்றலாங்கிறத பார்க்கலாம். புத்திசாலியான குடும்ப தலைவிகள் எப்படி ஸ்மார்ட்டாக கிச்சன்லேயும் மணி சேவ் பண்ணலாங்கிற டிப்ஸும் உள்ள இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னா, சில தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளில் நம்மளுடைய கிச்சன் கவுண்டர் டாப்பும் இந்த மாதிரி மோசமான நிலையில் இருக்கும். அந்த சமயங்களில் இது போல் நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கூட டயர்டே தெரியாது. ஈஸியாக குயிக்காக கஷ்டமே இல்லாமல் க்ளீன் பண்ணிடலாம். திடீர்னு நம்ம வீட்டுக்கு கெஸ்டெல்லாம் வரும்போது நம்ம நிறைய ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி வைப்போம். எந்த ஸ்நாக்ஸ் வாங்கினாலும் இப்போ இந்த ketchup வந்து எதுக்கு கொடுக்குறாங்கன்னே தெரியாது. எல்லா ஸ்நாக் பாக்கெட்லேயும் நமக்கு பார்சல் பண்ணி கொடுத்துருவாங்க. மோஸ்ட்லி நம்ம இந்த ketchup பாக்கெட் தூக்கி தான் போடுவோம். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த பர்னரை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பர்னரில் பார்த்தீங்கன்னா இந்த ketchup அப்படியே அப்ளை பண்ணிவிட்டு ஜஸ்ட் ப்ரஷ்ஷை வச்சு நம்ம ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் படுற மாதிரி அப்ளை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ketchup பாக்கெட்டில் வந்து மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா வினிகர் சேர்த்துருப்பாங்க. அது வந்து நல்ல ஒரு க்ளீனிங் எஃபெக்ட் நமக்கு கொடுக்கும். நம்மளுடைய பர்னர் வந்து பல பலன் மாறுறதுக்கு வந்து நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ எல்லா பர்னர்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த ketchup அப்படியே ப்ரஷ் வச்சு அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே வந்து கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் பண்ண விட்டுருங்க. இது நல்லா ஊறுற வரைக்கும் நம்மளுடைய கவுண்டர் டாப்பை வந்து நம்ம அப்படியே க்ளீன் பண்ணிக்கலாம். இதுக்கு நம்ம யூஸ் பண்ணுற சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா ஷாம்பு சொல்யூஷன் தான். எந்த பிராண்ட் ஷாம்புனாலும் ஓகே தான். நம்ம யூஸ் பண்ணுற ஷாம்பூவில் ஒன் ருபி பேக்கெட் இருக்கும் இல்லையா, அதில் வந்து ஒரு ஹாஃப் பாக்கெட் வந்து நம்ம இதில் சேர்த்துருக்கோம். கூடவே வந்து ஒன்றரை கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்து அப்படியே மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பாட்டிலுக்குள்ளே நான் வந்து போட்டு வச்சுருக்கேன். நமக்கு வந்து ஸ்ப்ரே பண்ணி க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் இல்லையா, அதனால தான் உங்கள்கிட்ட பாட்டில் இல்லை அப்படின்னா கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டிலில் வந்து நீங்கள் மூடியில் ஓட்டை போட்டு வச்சிங்கனாலும் உங்களுக்கு ஸ்ப்ரே பாட்டில் மாதிரியே யூஸ் ஆகும். இப்போ வந்து ஷாம்பு சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா ஸ்டவ் ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணிட்டோம். அது நல்லா ஊறுறதுக்குள்ளே நம்ம இந்த பர்னரை வந்து க்ளீன் பண்ணலாம். இப்போ நம்ம வந்து கெச்சப்பில் ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பர்னர் தான் இது. அந்த கெச்சப்பில் வந்து இது நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் வந்து டேபிள் சால்ட் வச்சுருப்போம் இல்லையா, தூள் உப்பு வச்சுருப்போம் இல்லையா, அதை வந்து கொஞ்சமாக எடுத்து இப்போ வந்து நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லையா கெச்சப்பில், அந்த பர்னர் மேலே வந்து அப்படியே வந்து ஸ்ப்ரெட் பண்ணிடலாம். இந்த உப்பு வச்சு நம்ம வந்து தேய்ச்சோம் அப்படின்னா நல்லாவே வந்து பல பலன்னு க்ளீன் ஆகும். இதை க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம பழைய கம்பி ப்ரஷ் தான் எடுத்துக்க போகிறோம். இது யூஸ் இல்லாமல் நம்ம தூக்கி போட்டு வச்சுருப்போம். கூடவே நம்ம யூஸ் இல்லாத பழைய டூத் ப்ரஷ் இருந்துச்சுன்னா அதை எடுத்து இதை போல் டூத் ப்ரஷ்ஷோட தலைப்பகுதியில் பார்த்தீங்கன்னா அதை வந்து கம்பி ப்ரஷ்ஷை வந்து அப்படியே சேர்த்து நம்ம ரப்பர் பேண்ட் போட்டு விட்டுடலாம். இப்போ இதை வச்சு நம்ம ஈஸியாக ஸ்க்ரப் பண்ணலாம். இப்போ நம்மளோட பர்னர் வந்து கெச்சப்பில் ஊறி அதில் வந்து நம்ம சால்ட்டு போட்டு வச்சுருக்கோம். இப்போ பாருங்கள், நம்ம ஸ்க்ரப் பண்ணும்போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நமக்கே வந்து நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். ஏற்கனவே வந்து எந்த அளவுக்கு கருப்பாக இருந்துச்சு, இப்போ கொஞ்சமாக அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் வந்து ஸ்க்ரப் பண்ணும்போதே அப்படியே நல்லா ரிமூவ் ஆகிட்டே இருக்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். எல்லா பர்னரையும் இப்போ வந்து சூப்பராக ஸ்க்ரப் பண்ணி விட்டாச்சு. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு அதுலேருந்து அழுக்கு ரிமூவ் ஆயிருக்குன்னு. இப்போ வந்து இந்த பர்னர் எல்லாத்தையும் வந்து நம்ம கொஞ்சம் நேரம் தண்ணியில் ஊற விட்டுடலாம். ரெண்டு நிமிஷம் அப்படியே இது தண்ணியில் ஊறினதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்த்தோம்னாலே உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். நம்ம போடும்போது எந்த அளவுக்கு கருப்பாக இருந்தது, இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லாவே க்ளீன் பண்ணி கொடுத்துருக்குன்னு. நம்ம வேணா வேஸ்ட்டுன்னு குப்பையில் தூக்கி போடக்கூடிய அந்த கெச்சப்பை வச்சு சூப்பராகவே நம்ம பர்னரை வந்து க்ளீன் பண்ணிட்டோம். நிறைய பேர் வந்து பூஜை பாத்திரம் பித்தளை பாத்திரம்லாம் நான் புளி வச்சு க்ளீன் பண்ணுவேன்னு சொல்லி பர்னர் வந்து புளி வச்சு க்ளீன் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அதெல்லாம் மறந்து கூட பண்ணிடாதீங்க. இதில் இருக்கிற குட்டி குட்டி ஹோல்ஸ் எல்லாம் அடைச்சிரும். அதுக்கப்புறம் நமக்கு கேஸ் வந்து நிறைய செலவாகும்.
மீன்வைல் நம்மளுடைய ஸ்டவ் டாப் பார்த்திங்கன்னா ஷாம்பு சொல்யூஷனில் நல்லா வந்து ஊறி வந்துருச்சு. இதை வந்து நான் வெறும் லெமன் தோல் வச்சு தான் ஸ்க்ரப் பண்ணுறேன். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வந்து ஸ்க்ரப் ஆகுதுன்னு. இதை வந்து நல்லா வந்து ஊறினதுனால ஈஸியாக நமக்கு அந்த டர்ட்டெல்லாம் வந்து ரிமூவ் ஆகுது. உங்கள்கிட்ட வந்து ஸ்க்ரப்பர் இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ எல்லாத்தையும் வந்து நம்ம ஸ்க்ரப் பண்ணி விட்டதுக்கப்புறம் இதை போல் ஒரு வெட் டவல் வச்சு அப்படியே நீட்டாக தொடச்சி எடுத்துட்டிங்கன்னா போதும். சூப்பராக வந்து நம்மளுடைய ஸ்டவ் வந்து அழுக்கெல்லாம் இருந்த இடமே தெரியாமல் பல பலன் புதுசு போல் மாறிடும். அவ்வளோதான், நம்மளுடைய ஸ்டவ் வந்து சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்மளுடைய கேஸ் டியூப் பாருங்கள், ரொம்பவே டர்ட்டாக இருக்குது. இதை ரிமூவ் பண்ணுறதுக்கும் நம்ம ketchup தான் யூஸ் பண்ண போகிறோம். வேஸ்ட்டாக தூக்கி போடுற அதே ketchup தான் இது. கொஞ்சமாக ketchup வந்து அப்ளை பண்ணிவிட்டு இந்த கேஸ் டியூப் பார்த்திங்கன்னா கம்பி ப்ரஷ் எல்லாம் போடக்கூடாது. டைம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் நேரம் ஊற விட்டுட்டு இதை போல் ப்ரஷ்ஷை வச்சு தேய்ச்சிங்க அப்படின்னா அதில் இருக்கிற டர்ட்டெல்லாம் அப்படியே ரிமூவ் ஆகிடும். சூப்பராக வந்து பல பலன்னு க்ளீன் ஆகிடும். பாருங்கள், பார்க்குறதுக்கே வந்து நீட்டாக இருக்குது. அடிக்கடி இதை போல் பார்த்து பார்த்து எல்லா இடத்தையும் நம்மளால் க்ளீன் பண்ண முடியாது. ஒரு த்ரீ மந்த்ஸுக்கு ஒரு முறை வந்து இந்த மாதிரி நீங்கள் ketchup வச்சு க்ளீன் பண்ணி விட்டாலே போதும். இந்த கேஸ் ஸ்டவ் பார்க்குறதுக்கு நீட்டாகவே இருக்கும். கேஸ் ஸ்டவ்வில் பார்த்தீங்கன்னா ரெகுலேட்டர் கிட்டே வந்து இந்த போல் டூத் ப்ரஷ் போட்டு நீங்கள் க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா அந்த ரெகுலேட்டர் வந்து எப்போவுமே டைட் ஆகாமல் ஈஸியாக நமக்கு வந்து மூவ் ஆகும். ஸ்டவ் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் பேலன்ஸ் இருந்த ஷாம்பு சொல்யூஷன் யூஸ் பண்ணி தான் இந்த கவுண்டர் டாப்பும் நான் க்ளீன் பண்ணுறேன். ஈஸியாக வந்து நம்ம அதை வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், என்னோடய கவுண்டர் டாப் ரொம்பவே குட்டி தான், பட் ரொம்ப நீட்டாகவே க்ளீன் ஆகிடுச்சு. நம்ம வீட்டில் வந்து ரொம்பவே பரிதாபப்பட்டவங்க வந்து இந்த சிங்க்கு தான். நம்ம கை கழுவுறதுக்கு, பாத்திரம் கழுவுறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து அடிக்கடி நம்ம அந்த சிங்கை யூஸ் பண்ணுறோம் பாருங்கள். அதனாலே வந்து ஈரமாக இருக்கிறதுனால இந்த இடம் வந்து எப்போவுமே வந்து டர்ட்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அடிக்கடி வந்து சோப் மட்டுமே யூஸ் பண்ணாமல் இதை போல் நம்மக்கிட்ட மீந்து போன ketchup இருந்துச்சுன்னா அதை வச்சு ஒன்ஸ் வந்து நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு தூக்கி போடலாம் இல்லையா. ஸோ நான் ketchup வந்து அப்ளை பண்ணி இந்த சிங்கை வந்து க்ளீன் பண்ணி காமிக்க போகிறேன். இப்போ நம்ம வேஸ்ட்டாக இருக்கிற அந்த ketchup வந்து அப்ளை பண்ணியாச்சு. ஒரு பாக்கெட்டே போதும் இதுக்கு. நான் அதிகமாக இருந்ததுனால ரெண்டு பாக்கெட் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். பாருங்கள், எல்லா இடத்துலையும் வந்து ketchup வந்து அப்ளை பண்ணிட்டேன். இந்த ஸ்க்ரப்பர் பார்த்திங்கன்னா நானே வந்து செஞ்சது தான். கை படாமல் இருக்கிறதுக்காக வாட்டர் பாட்டில் வந்து கட் பண்ணி நான் அதில் வந்து செஞ்சுருக்கேன். ரொம்ப கஷ்டப்பட்டெல்லாம் தேய்க்க வேண்டாம். அப்படியே ketchup வந்து எல்லா இடத்துலையும் சிங்கில் படுற மாதிரி நம்ம ஒரு முறை ஸ்க்ரப் பண்ணி விட்டாலே போதும். அதில் வினிகர் இருக்குன்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். அதனாலே நம்ம கிச்சன் சிங்கில் வந்து ஏதாவது உப்பு கரை அழுக்கெல்லாம் இருந்துச்சுன்னா சூப்பராகவே க்ளீன் பண்ணி கொடுத்துரும். தேய்ச்சி விட்டுட்டு ஊற விடணும்லாம் எந்த அவசியமும் கிடையாது. ரொம்ப கஷ்டப்பட்டு தேய்க்கணும்லாம் தேவையில்லை. ஸ்க்ரப் பண்ணி விட்டதுக்கப்புறம் உடனே நான் வாஷ் பண்ணிட்டேன். பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சுன்னு. புத்திசாலியான குடும்ப தலைவிகள் கண்டிப்பாக எல்லா பொருளையும் தூக்கி போடுறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு க்ளீன் பண்ணலாம். அடுத்த டிப் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து நிறைய விஷயத்துக்கு சிசர் யூஸ் பண்ணுவோம். முக்கியமாக கிச்சனில் வந்து பால் பாக்கெட்டு, ஆயில் பாக்கெட்லாம் கட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவோம். பெரிய சிசர் வந்து நான் காய்கறி வெட்டுறதுக்கு கூட யூஸ் பண்ணுவேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் கட் பண்ணுறதுக்கு நான் இதை யூஸ் பண்ணுவேன். அடிக்கடி யூஸ் பண்ணுறதுனாலே வந்து நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இங்கே வந்து துரு பிடிச்சிருக்கும் பாருங்கள். இந்த துருவெல்லாம் வந்து நீக்கிறதுக்கும் வந்து நம்ம ketchup வந்து யூஸ் பண்ண போகிறோம். கொஞ்சமாக வந்து ketchup அப்ளை பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பழைய கம்பி ப்ரஷ் தான் இதுக்கும் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அப்படியே இந்த கம்பி ப்ரஷ்ஷை வச்சு லைட்டாக ஸ்க்ரப் பண்ணி விட்டிங்கன்னா போதும். இதில் இருக்கிற துருக்கரை அழுக்கு எல்லாமே வந்து சூப்பராக க்ளீன் ஆகிடும்.
இதுக்காக நீங்கள் புது சிசர் எல்லாம் வாங்க வேண்டியதில்லை. இப்படி நம்ம க்ளீன் பண்ணுறதுனால நமக்கே தெரியாமல் இன்னொரு ஆடட் பெனிஃபிட்டும் நமக்கு கிடைக்கிது. கம்பி ப்ரஷ் வச்சு இதை போல் ஸ்க்ரப் பண்ணும்போது நம்மளோட சிசர் வந்து ஷார்ப்னஸ் மங்கி போயிருந்தாலும் கம்பி ப்ரஷ் யூஸ் பண்ணி நம்ம ஸ்க்ரப் பண்ணதுனால புது சிசர் போல் நல்லா ஷார்ப்பாக கட் பண்ணும். பெரிய சிசர் இல்லைனாலும் இந்த குட்டி சிசர் பார்த்திங்கன்னா எல்லார் வீட்டு கிச்சன்லேயும் இருக்கும். டெய்லி நம்ம பால் பாக்கெட் கட் பண்ணுறதுக்கு நம்ம இதை யூஸ் பண்ணுறோம். இந்த சிசரோட ஷார்ப்னஸ் மழுங்கி போயிடுச்சுனாலும் துரு பிடிச்சிச்சுனாலும் நீங்கள் தூக்கி போடாமல் இது போல் கம்பி ப்ரஷ் யூஸ் பண்ணி கொஞ்சமாக ketchup யூஸ் பண்ணிங்க அப்படின்னா புதுசு போல் பளபளன்னு ஆகிடும். டெய்லி நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணக்கூடிய பொருள் பார்த்திங்கன்னா நம்மளுடைய கேஸ் லைட்டர் தான். இதை வந்து நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுவோம். அதான் ஆனால் இதை நம்ம வந்து கண்டுக்கவே மாட்டோம். ஒரு பக்கம் கடாசி வச்சுருப்போம். இதை போல் சம்டைம்ஸ் வந்து துரு பிடிச்சிருக்கும், பட் நல்லாவே ஒர்க் ஆகும். அதை வந்து நம்ம கிளியர் பண்ணுறதுக்கும் நம்ம இந்த ketchup வந்து யூஸ் பண்ணலாம். கொஞ்சமாக ketchup அப்ளை பண்ணிவிட்டு இதை போல் கம்பி ப்ரஷ் வச்சு நல்லா ஸ்க்ரப் பண்ணி விட்டிங்கன்னா பாருங்கள், இதில் இருக்கிற துருக்கரையெல்லாம் கொஞ்சம் கூட இருந்த இடமே தெரியாமல் நல்லா பள பளன்னு க்ளீன் ஆகும். இதில் வந்து தண்ணி யூஸ் பண்ணும்போது இதை போல் நீங்கள் கீழ் நோக்கி பிடிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த லைட்டர் வந்து தண்ணியில் வந்து நனையாமல் இருக்கும். என்னம்மா நீ தண்ணியை ஊற்றி இப்படி க்ளீன் பண்ணுறியா, லைட்டர் ஒர்க் ஆகுமான்லாம் கேட்காதீங்க. நானும் வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தான் வந்து இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். நல்லாவே ஒர்க் ஆச்சு. அதனால தான் சொல்கிறேன், இதை போல் கீழ் நோக்கி பிடிச்சிட்டு தண்ணி வந்து நீங்கள் வச்சு க்ளீன் பண்ணுங்கள். அந்த ஸ்பார்க் ஆகிற இடம் வந்து கொஞ்சம் கூட நனையாது இல்லையா, அதனால் நல்லாவே ஒர்க் ஆகும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு துருக்கரை பிடிச்சிருந்துச்சு. இப்போ நம்மளோட லைட்டர் பாருங்கள் பல பலன்னு நல்லாவே க்ளீன் ஆகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக நம்மளோட நல்லா ஒர்க் பண்ணுற துரு பிடிச்ச இந்த லைட்டரை தூக்கி போடாமல் ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி ketchup யூஸ் பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா நல்லாவே பளபளன்னு இருக்கும். நம்மளோட கிச்சனும் வந்து நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த ketchup வச்சு இன்னும் நிறைய பொருட்களை வந்து க்ளீன் பண்ணலாம். அதுக்கான ஒரு குட்டி சாம்பிள் தான் இது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அருவா, அருவாள்மனை, கத்தி எல்லாமே வந்து இதை வச்சு நல்லா க்ளீன் பண்ணலாம். இந்த குட்டி அருவா நான் எதுக்கு யூஸ் பண்ணுறேன்னா, நம்ம வந்து நிறைய நேரம் வந்து தேங்காவை திருவி யூஸ் பண்ணுறது கிடையாது. தேங்காவை அப்படியே வந்து செதுக்கி எடுத்து தான் நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். அதுக்கு வந்து நான் இந்த அருவாவை யூஸ் பண்ணுறேன். அதுக்கு இந்த அருவா வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் இது வந்து நல்லா துரு பிடிச்சிருக்கு பாருங்கள். இதை நான் ஈஸியாக வந்து எப்படி க்ளீன் பண்ணுறேன்னு பாருங்கள். ketchup வந்து ஜஸ்ட் அப்ளை பண்ணி விட்டுருங்க. அப்ளை பண்ணிவிட்டு அதே தான் பழைய ஸ்க்ரப்பர் இருக்கு இல்லையா, அதை வச்சு நல்லா வந்து ஒரு ஸ்க்ரப் பண்ணி கொடுத்தீங்கன்னா பாருங்கள் எந்த அளவுக்கு அதில் இருக்கிற துருக்கரெல்லாம் ரிமூவ் ஆயிருக்குன்னு. இப்போ வந்து ஜஸ்ட்டு வந்து தண்ணியில் அப்படியே வந்து நம்ம கழுவி எடுத்துட்டால் போதும். நல்லா அதில் இருக்கிற துருக்கரெல்லாம் போய் எப்படி நம்ம வாங்கும்போது புதுசாக இருந்துச்சோ அதே போல் அந்த அருவா இருக்குது பாருங்கள். ஒரே நிமிஷத்தில் இதை டக்குன்னு நம்ம க்ளீன் பண்ணிட்டோம். பாருங்கள், இது வாங்கும்போது எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருந்துச்சு, அதே போல் இப்போ நல்லா சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு. இது நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக வந்து நம்ம ஆயில் அப்ளை பண்ணி வச்சோன்னா துருப்பிடிக்காமலே அப்படியே பள பளன்னு இருக்கும். இது போல் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அருவாள்மனை, அருவா, கத்தி எல்லாத்தையுமே வந்து நீங்கள் க்ளீன் பண்ணலாம். வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய பொருட்கள்லேருந்தும் சூப்பராக வந்து மணியை நம்ம சேவ் பண்ணலாம். சாதாரண குடும்ப தலைவிலேருந்து ஸ்மார்ட்டாக யோசிக்கிற குடும்ப தலைவிகளாக இருக்கிறதுக்கு இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் எந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.